ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூட், பைசன், டீசல் படத்துக்கான டே 6 புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 285 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 8 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Bison. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் 213 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Diesel. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக 76 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. இப்போ இந்த மூணு மூவிஸும் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். டியூட் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 131.42K tickets book ஆயிருக்கு. Bison 89.51K tickets book ஆயிருக்கு. And Diesel 9.1K tickets book ஆயிருக்கு. இப்போ இந்த மூணு மூவிஸ்க்கும் இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக சென்னையில் 365 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 285 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 80 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. பைசன் படத்துக்கு பார்த்தோம்னா அஞ்சாவது நாளான நேற்று 256 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆறாவது நாளான இன்றைக்கி 213 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 43 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. டீசல் படத்துக்கு நேற்று 90 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 76 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் 14 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக 125 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 8 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 117 ஷோஸ் கம்மியாக இருக்குது. பைசன் படத்துக்கு நேற்று 96 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நேற்றை விட இன்றைக்கி 90 ஷோஸ் கம்மியாக இருக்குது. டீசல் படத்துக்கு நேற்று 9 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் எந்த ஷோவுமே இல்லை. இப்போ இந்த மூணு மூவிஸ்க்கும் டே 5 ஆன நேற்று 24 ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டும் டே 6 ஆன இன்றைக்கியோடைய லாஸ்ட் 24 ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டே 5 ஆன நேற்று டியூட் மூவி மொத்தமாக லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 195.83K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 131.42K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி டியூட் படத்துக்கு 64.41K tickets கம்மியாக புக் ஆகிருக்கு. பைசன் படத்துக்கு டே 5 ஆன நேற்று மொத்தமாக 126.89K tickets book ஆயிருந்தது. டே 6 ஆன இன்றைக்கி 89.51K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 37.38K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. டீசல் படத்துக்கு நேற்று ஓவராலாக 24 ஹவர்ஸில் 15.17K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 9.1K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 6.07K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு.
நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 9 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Kantara படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் 105 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. So ஏன் வீடியோ வித்தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.